Hello friends, welcome to 4 special kitchen. நம்ம இன்னைக்கு ஸ்வீட் பூரி செய்ய போகிறோம். அதாவது சுருள் பூரிங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் 4 ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. இதில் 2 கப் அளவு கோதுமை மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்ட பிற்பாடு இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்காம இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு சர்க்கரை, 1 கப் அளவு தண்ணி ஊற்றி சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகு பதம் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா தண்ணி கொதிச்ச பிற்பாடு தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசு பிசுப்பு வந்தால் போதும், பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை இறக்கி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் சப்பாத்தி கட்டையில் வச்சு சப்பாத்திக்கு தேய்ச்சி எடுக்கிற மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம தேய்ச்சி வச்ச மாவை ஒன்று எடுத்து போட்டு அது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் தூவி விட்டுக்கலாங்க. இப்போ தூவி விட்ட பிற்பாடு நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை ஒவ்வொன்றா ஒன்று மேலே ஒன்று அடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருப்பதற்காக கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு தூவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி வச்சதை ஒன்றோட ஒன்று அடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடுக்கின பிற்பாடு கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு சுருட்டி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு மாவு ஒட்டாமல் இருக்கும். இப்படி டைட்டாக சுருட்டி விட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சுருள் பூரி மாதிரி இருக்கும். ஓரங்கள் எல்லாம் அன்சேஃபாக இருக்கிறனால நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்பவுமே அழகாக இருக்குது. இப்போ இதை லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக தேய்ச்சி எடுத்தால் போதும். கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு அப்புறமா தேய்ச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி மட்டும் தேய்ச்சி எடுத்தால் போதும். இந்த சுருள் சுருள் மாறாமல் அப்படியே இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா ஹீட்டான பிற்பாடு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம தேய்ச்சி வச்சதை ஒவ்வொன்றையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகாமல் மீடியம் அளவுக்கு பூரி நம்ம வீட்டில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம தேய்ச்சி வச்ச எல்லா மாவையும் பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்செடுத்த பின்னாடி அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. சர்க்கரை பாகு ஆறி இருந்ததுன்னா அது லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பொரிச்ச பூரியை உள்ளே போட்டு 2 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் சர்க்கரை பாகில் ஊறிச்சுன்னா உங்களுக்கு வத வதன்னு போயிடும், மொறுமொறுப்பு இல்லாமல் போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு பூரி ரொம்பவுமே டேஸ்ட்டாக ஜூஸியாகவும் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்க்குறப்ப ரொம்பவுமே ஜூஸியாக இருக்குது, சாப்பிட்றக்கும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் 4 ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thanks for வாட்சிங்.